அத்தியாயம் நாநூற்று அறுபத்தொன்பது அம்மா பாகம் ஒன்று. இந்த நாள் ஒருவரை ஒருவர் பிரிய வேண்டும் என்று சொல்லப்பட்டது அவர்களுக்கு மிகவும் வலியை தந்தது. லாங்ஹாப்சன் அனைவருக்கும் தன் கையால் ஒரு விருந்து தயார் செய்தான். ஆனால் உணவு நேரத்தில் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எல்லோரும் இப்படி இருக்காதீங்க. பெரிய தாத்தா சொன்னது சரிதான். இன்றைய பிரிவு நாம் மீண்டும் சந்திக்கும்போது வலிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நான் உங்களுக்கு வாக்கு தருகிறேன், இரண்டு வருடங்களுக்குள், அதிகபட்சம் மூன்று வருடங்களில் நம் அணியை மீண்டும் உருவாக்குவேன். அப்போது நாம் ஒரு கிங் லெவல் டெமன் ஹண்ட் அணியாக இருப்போம். இது தற்காலிக பிரிவுதான், ஆனால் நாம் தொடர்ந்து தொடர்பில் இருப்போம். கூட்டமைப்பில் தகவல் தொடர்பு அமைப்பு இருக்கிறது. நீங்கள் உங்கள் கோவில்களுக்கு சென்றவுடன் உங்கள் நலனை பற்றி எனக்கு கடிதம் மூலம் தெரிவிக்க வேண்டும். லாங்ஹாப்சன் தன் மனதின் வலியை அடக்கி தன் தோழர்களுக்கு ஆறுதல் கூறினான். லின் சின், இந்த பிரிவுக்குப் பிறகு உனக்குதான் அதிக சிரமம் இருக்கும். உன் பயிற்சியை தொடர்வதோடு இன்னும் பல வேலைகள் இருக்கின்றன. உன் சேமிப்பு கருவிகளை தயார் செய். நித்திய இசை பெண்டன்ட்டில் இருந்து உனக்கு தேவையான வளங்களை மாற்றித் தருகிறேன். நீ திரும்பியவுடன் நமக்கு தேவையான வளங்களை வாங்கு. குறிப்பாக புலி மீன்கள் மற்றும் பாம்பு மரங்களுக்கு தேவையானவற்றை. பிறகு பாம்பு மர பயிற்சி மாத்திரைகளை உருவாக்கி எல்லோருக்கும் பகிர்ந்து அனுப்பு. எனக்கு அவை தேவையில்லை. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக மாறிய பிறகு என் உடல் பெரிய மாற்றங்களைச் சந்தித்தது. பாம்பு மர மாத்திரைகள் எனக்கு பெரிய பயனை தராது. புலி மீன்களை நல்ல முறையில் பயன்படுத்து. முதலில் யுவான் யுவானுக்கு ஒரு சிறந்த ஆயுதம் உருவாக்கு, பிறகு மீதியை விற்றுவிடு. லின்சின் அமைதியாக தலையசைத்து லாங் ஹாப்சென்னின் வார்த்தைகளை மனதில் பதித்தான். லாங் ஹாப்சென் தொடர்ந்தான், ஆயுதம் தயாரிப்பது முக்கியம்தான், ஆனால் உன் சொந்த பயிற்சியும் முக்கியம். மற்றவர்களுடன் உனக்கு இடைவெளி ஏற்படக்கூடாது. நம் கூட்டமைப்பில் ஆல்கெமிஸ்ட்கள் அதிகம் இல்லை, ஆனால் சிலர் இருக்கிறார்கள். இந்த பயணத்தில் நாம் கொண்டு வந்த நல்ல பொருட்களை வைத்து ஒரு ஆல்கெமிஸ்டை வேலைக்கு அமர்த்தி மாத்திரைகளை தயாரிக்கச் சொல்லலாம். எல்லாவற்றையும் நீயே செய்ய வேண்டியதில்லை, பயிற்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். மற்ற வளங்களையும் உனக்கு பயன்படுத்திக்கொள். இந்த பிரிவு காலத்தில் யாரும் தனியாக உபகரணங்கள் வாங்கக்கூடாது. அந்த பொறுப்பை லின் சின்னிடம் விடுங்கள், வீணாக்கம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள. லின் சின், பணம் செலவழிக்க பயப்படாதே. குறைந்தபட்சம் லெஜெண்டரி தர உபகரணங்களை மட்டுமே வாங்கு. எபிக் தர உபகரணங்கள் கிடைத்தால் அதையும் வாங்கு. டெமன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் நடந்த முந்தைய போரை எல்லோரும் பார்த்தீர்கள். ஒன்பதாவது புனித காவலரின் முழு வலிமை மந்திரம் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரம் இல்லை, ஆனால் அதற்கு இணையான வலிமை கொண்டது. அதனால் லின் சின், உன் மற்றொரு பணி நெருப்பு உறுப்பு தடை செய்யப்பட்ட மந்திர ஸ்க்ரோலை தேடுவது.
உன் தாக்குதல் வலிமை குறைவாக இருக்கிறது, அதை ஈடுகட்ட இது உதவும். நம் அணியில் நீ மட்டுமே மந்திரவாதி, நெருப்பு உறுப்பு ஸ்க்ரோல்கள் நமக்கு மதிப்பு வாய்ந்தவை. பொருத்தமான ஒன்று கிடைத்தால் வாங்கிவிடு. லாங் ஹாப்சனின் வார்த்தைகளை மற்ற டெமன் ஹண்டர்கள் கேட்டிருந்தால் கண்கள் விரிய பார்த்திருப்பார்கள். ஆனால் இந்த அணி உண்மையில் வலிமையானதாகவும் பணக்காரமாகவும் இருந்தது. பாம்பு மர ராஜாவின் உடல் மட்டுமே விலைமதிப்பற்ற பொக்கிஷம். பழங்காலத்தில் அழிந்துவிட்ட மந்திர மிருகமாக பதிவு செய்யப்பட்ட இதன் உடல் பயன்கள் ஏராளம். சாதாரண பாம்பு மரங்களின் உள் மாத்திரையும் பித்தப்பை மட்டுமே நல்ல பொருட்கள். இவை இவர்கள் பேய் பிரதேசத்திலிருந்து கொண்டு வந்தவற்றில் ஒரு சிறு பகுதி மட்டுமே. எட்டாவது நிலை பேய்களின் எண்ணிக்கை மட்டுமே லாங் ஹாப்சனின் நித்திய இசை பெண்டன்ட்டை நிரப்பியது. மேலும் லின் சின்னிடம் ஆண்ட்ரோமாலியஸின் உடல் இருந்தது. உன் பணி கடினமானது, ஆனால் உன் பயிற்சியை இது பாதிக்கக் கூடாது, புரிந்ததா? என்று லாங் ஹாப்சன் மீண்டும் மீண்டும் எச்சரித்தான். லின்சின் தொடர்ந்து தலையசைத்து, கண்கள் சிவந்து, பாஸ், கவலைப்படாதே, நான் பின்தங்க மாட்டேன் என்றான். லாங் ஹாப்சன் ஒரு புன்னகையுடன் சிமா சியானை பார்த்து, சிமா, புரோகிதர் கோவிலுக்கு திரும்பிய பிறகு உறுதியாக பயிற்சி செய், ஆர்வத்தில் தவறு செய்யாதே. உன் ஆசிரியரின் வழிகாட்டுதலை பெறு. ஒரு டிசிப்ளின் புரோகிதரின் பாதை எளிதல்ல, ஆகவே முடிந்தால் உன் கோவிலின் பதிவுகளை ஆராய். லின்சின் உருவாக்கும் பாம்பு மர மாத்திரைகள் உனக்கு முன்னுரிமையாக வழங்கப்படும். போரில் ஆர்வத்துடன் முன்னேறாமல் கோவிலின் ஏற்பாடுகளை பின்பற்று. காவல் ஒப்பந்தத்தை பற்றி நீயும் ஹான் யுவும் கவலைப்பட வேண்டாம். நான் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக மாறிய பிறகு ஒப்பந்தத்தின் தொலைவு கட்டுப்பாடு மறைந்துவிட்டது. நாம் மீண்டும் சந்திக்கும் வரை ஒப்பந்தம் அப்படியே இருக்கும். சிமா சியான் தன் வழுக்கை தலையை இரு கைகளால் பிடித்து ஒரு வார்த்தையும் பேசாமல் தலையை கவிழ்த்தான். வெளியில் காட்டுமிராண்டித்தனமாகத் தோன்றினாலும் அவன் மனது மிகவும் உணர்ச்சிவசப்பட்டது. அந்த நொடியில் அவன் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. அவன் மனதில் தோழர்களுடன் உயிருக்கு உயிர் போராடிய காட்சிகள் தோன்றின. ஒரு கணம் அவன் முற்றிலும் அமைதியாக இருந்தான். லாங் ஹாப்சன் ஒரு மென்மையான புன்னகையுடன், ஏல வீட்டில் இருந்த அந்த பெண்ணை, பென்லிங்கரை மறந்துவிடாதே. அவள் உன்னை பற்றிய செய்திகளுக்காக காத்திருப்பாள் என்றான். யுவான் யுவான், வாரியர் கோவிலுக்கு திரும்பிய பிறகு லின் சினுடன் தொடர்பில் இரு. அவன் உனக்கு ஒரு நல்ல ஆயுதத்தை பெற்றுத் தருவான். முழு முயற்சியுடன் பயிற்சி செய். தெய்வீக ஆன்மா கேடயத்தில் ஏழு விண்வெளி கற்களை பதிக்கும் நாளை நோக்கி உழை. ஆமாம் என்று வாங் யுவான் யுவான் உதடுகளை இறுக்கமாக மூடி லாங் ஹாப்சனை பார்த்து தொடர்ந்து தலையசைத்தாள். லாங் ஹாப்சன் ஒரு கஷ்டமான புன்னகையுடன், எல்லோரும் இப்படி இருக்காதீங்க. இன்று நாம் கடைசியாக சந்திக்கிற நாள் இல்லை. இந்த பிரிவு அடுத்த முறைக்கு நன்றாக தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான். அடுத்த முறை உங்களை சந்திக்கும்போது நீங்கள் என்னை விட வலிமையாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன்.
யிங்கர், உன்னிடம் எனக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏழாவது நிலைக்கு சென்றால் மட்டுமே உன் திறமைகள் முழுமையாக வெளிப்படும் என்று சொன்னாய். இப்போது நீ ஏழாவது நிலையில் இருந்து ஒரு படி தொலைவில் இருக்கிறாய். அடுத்த முறை சந்திக்கும்போது உன் வலிமையை எங்களுக்கு காட்ட வேண்டும். எதிர்பாராதவிதமாக சென் இங்கர் வாங் யுவான் யுவானை விட வலுவாகத் தோன்றினாள். கேப்டன், கவலைப்படாதே. அடுத்த முறை சந்திக்கும்போது நான் அணியை இழுத்து விட மாட்டேன், மாறாக முக்கிய பலமாக இருப்பேன். மன்னிப்பு, இதுவரை இதை உங்களிடம் சொல்லவில்லை, ஆனால் உண்மையில் என் உள் ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றிரண்டு யூனிட்களாக இருக்கிறது. முன்பு சொன்னது பொய். என்ன? அந்த நொடியில் எல்லோரும் அதிர்ச்சியில் கத்தினார்கள். மற்றொரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளா? சென்யிங்கர் மன்னிப்புடனும் சோகத்துடனும், இது என் பாட்டியுடன் செய்த ஒரு வாக்குறுதி என்றாள். தொன்னூறு யூனிட்களுக்கு மேல் உள் ஆன்மீக ஆற்றல் கொண்ட மற்றொரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக இருந்தாலும் நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன். ஏழாவது நிலைக்கு செல்லும் வரை என் திறமைகள் வெளிப்பட வழியில்லை. அதற்கு பிறகுதான் புனித ஆன்மா பெண்ணின் உடலமைப்பை பயன்படுத்த முடியும். அப்போது என் விழிப்பு உடனடியாக நிகழும். அப்போது ஏ சியாவோலியைப் போல மந்திர மிருகங்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனை பெறலாம். இதை மறைத்ததற்கு மன்னிப்பு. இது ஆன்மீக கோவிலில் கூட என் பாட்டிக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். லாங்ஹாப்சன் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்பட்டு அவள் தோளை தட்டி, இங்கர், மன்னிப்பு கேட்க வேண்டாம். எல்லோருக்கும் தனிப்பட்ட ரகசியங்கள் இருக்கும். முக்கியமாக இது நம்மில் எல்லோருக்கும் நல்ல விஷயம். இப்படி இருக்கும்போது அடுத்த முறை சந்திக்கும்போது உன் விழிப்பு நிச்சயம் நிறைவடையும். ஆனால் கையேரின் பாடத்தை கவனி. ஏழாவது நிலைக்கு முன்னேறும்போது பாதுகாப்பான இடத்தில் இரு. ஆன்மீக கோவிலின் மிக பெரிய வலிமையாளர் ஒருவர் உன்னை பாதுகாக்க வேண்டும். சென்யிங்கர் பெருமையுடன், கேப்டன், அடுத்த முறை சந்திக்கும்போது என் இலக்கு எட்டாவது நிலை. நிச்சயம் எல்லோரையும் முந்துவேன் என்றாள். லாங்ஹாப்சன் சிரித்து, சரி, அதை எதிர்பார்க்கிறேன் என்றான். சென்யிங்கரின் பெருமை முகத்தில் திடீரென மறைந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. கேப்டன், உங்களை எல்லோரையும் கட்டிப்பிடிக்க விரும்புகிறேன். முடியுமா? வாங் யுவான் யுவானை விட வலுவாகத் தோன்றினாலும் அவளுடைய வலிமைக்கு ஒரு எல்லை இருந்தது. நிச்சயமாக என்று லாங் ஹாப்சன் எழுந்து அதே கவலையான புன்னகையுடன் கைகளை விரித்து சென் இங்கரை வரவேற்றான். ஒரு மணி நேரம் கழித்து மற்றவர்கள் தங்கள் அறைகளுக்கு திரும்பினர். இடத்தை லாங் ஹாப்சனுக்கும் கையருக்கும் விட்டுவிட்டனர். அணியில் அவர்கள் மட்டுமே காதல் ஜோடி. இந்த காதலர்கள் உண்மையான வலியையும் துயரத்தையும் அனுபவித்தனர். மிகவும் விருப்பமில்லாவிட்டாலும் மற்றவர்கள் அவர்களுக்கு அதிக நேரம் விட வேண்டியிருந்தது. மொட்டை மாடியில் உட்காரலாமா? சரி. ஒருவரை ஒருவர் அணைத்தவாறு இருவரில் கையேர் அழவில்லை, மாறாக லாங் ஹாப்சனின் உடலை இறுக்கமாக பற்றிக் கொண்டாள்.
ஹாப்சென், அடுத்த முறை சந்திக்கும்போது என் பழைய நினைவுகள் எல்லாம் திரும்பி வந்திருக்குமா என்று கையேர் மென்மையாக கேட்டாள். லாங் ஹாப்சன் அமைதியாக தலையசைத்து, தெரியவில்லை என்றான். கையேர் மீண்டும் கேட்டாள், நான் அவற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? இந்த முறை லாங் ஹாப்சன் எந்த பதிலும் அளிக்கவில்லை. நிச்சயமாக அவள் நினைவுகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்பினான், ஆனால் அவளுடைய வலி நிறைந்த கடந்த காலத்தை நினைவு கூற வேண்டும் என்று விரும்பவில்லை. நான் நிச்சயமாக என் நினைவுகளை மீட்டெடுப்பேன். ஏனென்றால் என் நினைவுகளில் நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாய் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அங்கே ஒரு மிகச் சிறப்பான உணர்வு இருந்திருக்க வேண்டும் என்று கையேர் கண்களை அகல விரித்து லாங் ஹாப்சனை பார்த்தாள். அவனுடைய அழகான முகம் சூரிய ஒளியில் இன்னும் பிரகாசமாக தோன்றியது. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அவன் மிகவும் அழகானவன், மிகவும் வலிமையானவன். முக்கியமாக அவன் என்னை நடத்தும் விதம் மிகவும் மிகவும். கையேர் படிப்படியாக அவனை ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினாலும் அவள் நினைவுகளில் உள்ள நிழல்கள் அவள் மனதைச் சுற்றி வந்தன. அவர்களுக்கு இடையே ஒரு இடைவெளி உருவாகி இருப்பதைப் போல உணர்ந்தாள். இது அவளால் தன் உண்மையான உணர்வுகளுடன் அவனை எதிர்கொள்ள முடியாமல் செய்தது. கையேரின் கூந்தலை மென்மையாக தடவி லாங் ஹாப்சனுக்கு இறுதியாக ஒரு நிம்மதியான உணர்வு ஏற்பட்டது. அவனுடைய பார்வை மிகவும் அன்பானதாக இருந்தது. கையேருக்கும் அவனுக்கும் இடையே உருவாகி வரும் தடையை அவனால் உணர முடிந்தது. ஆனால் அவன் கவலைப்படவில்லை, அவளை வற்புறுத்தவும் இல்லை. ஏனென்றால் அவள் நினைவுகள் திரும்பினாலும் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அவளுடைய இதயத்தை மீண்டும் வெல்வேன் என்று நம்பினான். இந்த பிரிவு ஒரு வகையான நிலைத்தன்மையை உருவாக்கும், எல்லோரும் தங்கள் மனதை அமைதிப்படுத்துவதற்கு. ஒருவேளை அடுத்த முறை சந்திக்கும்போது அவள் எல்லாவற்றையும் உண்மையாக நினைவு கூர்ந்திருக்கலாம். இந்த தற்காலிக பிரிவு ஒரு சிறந்த மீள் சந்திப்பை அறிவிக்கிறது.